நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் நம்ம பாபுவோட வீட்டுக்கு போகிறாரு. அதோட நம்ம மல்லியோட அண்ணா வீட்டுக்கு போக போகிறாரு. இதை ஏன்டா இப்படி சொல்கிற, தான் மாமா வீட்டுக்கு போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோட சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அவங்க மாமா வீட்டுக்கு போக போகிறாரு. அங்கே போகும்போது என்ன சர்ச்சைகள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன விஜய் தங்குறதுக்கு எங்கேயும் வீடு இல்லை போல, கடைசியில் உன் மாமனார் பொண்ணு கொடுத்த வீட்டுக்கே போகிற, அசிங்கமாகவே இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ராஜேஸ்வரி பேசுகிறா. ஏன் குடும்பம் ஏன் வீடு நான் கூட்டின்னு போவேன், நீங்கள் யாரும் அதை கேட்கறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மல்லி கோவமா பேசுகிறா ராஜேஸ்வரியை பார்த்து. ஆமாம் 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 கரெக்டாக இப்போ ரெண்டு பேரும் போயிட்டு நடு ரோட்டில் பிச்சை எடுக்க போகிறீங்க, இதை பார்க்கும்போது எனக்கே சந்தோஷமாக தான் இருக்குது. டேய் நான் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா, அந்த கம்பெனியை ரன் பண்ணணும், மேலும் மேலும் உயர்ந்துன்னு வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் என் ஆசை எல்லாமே நீ ஆம்பளை புள்ளைய பிறந்த ஒரே காரணத்தினால என் அப்பா எனக்கு எதுவுமே கொடுக்கல, எல்லாமே உனக்கு உனக்கு உனக்குன்னு உனக்கு தான் சேர்த்து வச்சாங்க. என்னை டக்குன்னு கல்யாணம் பண்ணி முடுக்கத்தில் தான் இருந்தாங்க. அந்த எல்லா வெறியும் நான் தீர்த்துக்கணும், இனிமையாவது என் வாழ்க்கையில நான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கோசரம் நான் முயற்சி பண்ணி இந்த இடத்துக்கு நான் வந்து நின்று இருக்கேன். இதுக்கு மேலே யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க. இவங்களும் கிளம்புறாங்க. எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் போயிட்டு நார்மலாக ரூம் எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக சாமானை எல்லாமே எட்டுன்னு வந்துடுறாங்க. நம்ம பாபாவும் மறுபக்கம் நாகேஸ்வரியும். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாகு எட்டுன்னு வர்றது. கரெக்டாக நாகு இருந்துன்னு என்ன சாப்பாடு சேர்த்துங்கன்னா அரிசி பருப்பு எண்ணெய் அப்புறம் காய்கறிகள் எல்லாமே வாங்கினாராங்க. ஒரு பக்கம் சாப்பாடு செஞ்சு எட்டுன்னு வந்துடுறாங்க. ஏன்னா இப்போதைக்கு அங்கே கேஸ் அடுப்பு எந்த ஒரு வசதியும் இருக்கான்னு சொல்லிட்டு இவங்க அவங்க வீட்டுக்கே கூட்டின்னு போகலாம். ஆனால் மாப்பிள்ளை இங்கே வந்து தங்குறது வந்து அவங்க மற்றவங்க தப்பாக நினச்சிவாங்க, என்னடா இது வீடு வசதி இல்லாமல் இந்த மாதிரி வந்து பொண்ணு எடுத்த வீட்டை தங்குறாங்களேன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. எனக்கு தங்க வைக்கிறது பிரச்சனை இல்லை, என் மாப்பிள்ளை என்னைக்கு கஷ்டப்படக்கூடாது, என் மாப்பிள்ளை தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை வீட்டை ஒன்று அரேஞ்ச் பண்ணிடுறாங்க நம்ம பாபு. அந்த இடத்துக்கு தான் இவங்க நம்ம மல்லியும் மறுபக்கம் நம்ம விஜயும் போகிறாங்க. அவங்க எட்டுன்னு வந்து தராங்க. விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு, ஒரு பக்கம் வருத்தப்படுறாரு. இந்த அளவுக்கு நம்ம மேலே அக்கறையாகவும் நமக்கு தேவையானதை கொடுக்குற இவங்கள போய் நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டோம்ல, இவ்வளோ போய் ரொம்பவே நான் ஒஸ்ட்டை பிகேர் பண்ணிட்டோம்ல, இது ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு ஒரு பக்கம். இதுக்கு தாங்க சொல்கிறது, எப்போவுமே நாம் அவசரப்பட்டு ஒருத்தர் மேலே பழி போடுறது ஈஸிங்க, அப்படியே சும்மா டக்குன்னு இப்படி போட்டு விட்டு போயிடலாம். ஆனால் அவங்க நம்ம மேலே வச்சுக்கிற நம்பிக்கையும் அந்த பாசமும் அளவும் இருக்கே, அதெல்லாம் நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது, அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது யார் கை கொடுக்குறாங்களோ அந்த நேரத்துலலாம் நமக்கு புரிய வரும். ஓ இவங்க தாண்டா நம்மளுக்கு முக்கியம், இவங்க தாண்டா நம்மளை உண்மையாக புரிஞ்சுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் தெரிய வரும். அந்த மாதிரி நிறைய நபர்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடந்து போகிறதுக்கோ வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம விஜய் வாழ்க்கையில் வந்திருக்காங்க. இது ஒரு சந்தோஷமான நிகழ்வுன்னே சொல்லலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்தால் இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துன்னு அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறான். இத்தனை நாள் நீங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்கன்னு அவங்க ஒரு ஒழுங்காக மரியாதை கொடுத்ததில்லை, என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க மாப்பிள்ளை, உங்கள் சூழ்நிலை அந்த மாதிரி இருந்துச்சு, நான் அதை பெருசாக எதுவும் எடுத்துக்கல, ஏன் தங்கத்தை நீங்கள் பத்திரமா பார்த்துன்னு இருக்கீங்களா, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டிக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க, ஊட்டி விட்றாங்க. வெண்பா ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இனிமேல் அந்த ஸ்கூலுக்கு போக முடியாது வெண்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெண்பா இருந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் படிக்கலாம், எனக்கு எங்கே படிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே பக்கமே ஸ்கூல் இருக்குது, நான் இப்படியே போயிட்டு உடனே வந்துடுவேன், நானும் டக்கு டக்குன்னு வந்த மாதிரி இருக்கும், மல்லியம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியே இருக்கும், நானும் மல்லியம்மா எதனா வேலை செய்யணும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம மல்லி வந்து இப்போ கம்பெனி வந்து ஆரம்பிக்கணும்னா ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக ஆரம்பிக்கணும், அதுக்கு வந்து அமௌண்ட் தேவைப்படும். மல்லி இருந்துன்னு சரி ஓகே, நான் வீட்டிலே இங்கே அக்கம் பக்கம்லாம் நான் காலையிலே வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. டிஃபன் நம்ம மல்லி செம்மையாக செய்வாங்கள்ல, காலையிலேருந்து நான் டிஃபன் எடுத்துன்னு போயிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வீட்டுக்கு கொடுத்து பார்க்குறேன், அது மூலியமாக வர்ற இதை வச்சு நம்ம இது பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்கிறாங்க. அதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அமௌண்ட் வேணும் இல்லைன்னு சொல்லிட்டு யோசிக்கிற போது நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க கழுத்தில் வந்து ஒரு கோல்டு செயின் இருந்துச்சு 2 சவரனில், அதை போய் அடகு வைக்கிறாங்க. அது மூலியமாக ஒரு 80,000 வருது, அதை வச்சு இப்போ ஆரம்பிக்கிறாங்க. அது மூலியமாக தள்ளு வண்டி அப்படி அப்படியே சும்மா மேலும் மேலும் வளர்ந்து போயிடலாம்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ராஜேஸ்வரி சும்மா இருப்பாங்களா, தள்ளு வண்டியே வச்சிட்டாங்களா, இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது, போய் அவங்கள அசிங்கப்படுத்திட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையானிக்கே போலீஸ் எல்லாம் அனுப்புறாங்க. போலீஸ் எல்லாம் அனுப்பி இந்த இடத்துல ஒரு யாரும் போடுறதுக்கு ரைட்ஸ் கொடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் தடால்னு எக்கிற உடனே அந்த இடத்துக்கு நம்ம விஜய் இருக்காருல்ல, அவரோட ஃப்ரெண்டு வந்துடுறாரு. வந்து என்ன விஜய் என்ன பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுங்க. சார் நீங்கள் எங்கே சார் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்க்கணும் போலீஸ் கான்ஸ்டபிளெல்லாம் கேட்க உடனே அவங்ககிட்ட இன்ஸ்பெக்டர் கேட்குற போது, யோ யாரை கேட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் இதெல்லாம் கேன்சல் பண்ணாதீங்க, என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் வச்சிருக்காங்க, நீங்கள் எப்படி இதை வந்து அடிச்சுடுவீங்களா, என்கிட்ட இதை ஃபஸ்ட்டு இதான் தகவல் சொன்னீங்களா, இது எல்லாமே என்னோட கண்ட்ரோல் ஏரியா, நீ எப்படி அங்கே வரலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க திரு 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 முழிக்கிற ஒரு பக்கம், ஐயோ அந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டு நாம தவறு பண்ணிட்டோம்ல, இந்த அளவுக்கு நம்மளை கேள்வி கேட்டு நோன்றாரு ஒரு பக்கம், ஐயோ கடவுளே ஏன் இந்த தவறாக பண்ணோம்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காரு. இதுக்கு தாங்க சொல்றது தன்வினை தன்னை சுடும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. நம்ம சைலண்டாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. தேவையில்லாமல் நாம எவ்வளோ கிலோ எக்ஸ்ட்ரா போட்டு எவ்வளோ கிலோ எக்கிறோம்லோ அந்த அளவுக்கு நமக்கு ஆபத்து. அப்படியே சும்மா ஃபாஸ்ட்டாக ட்ரெயினில் வர மாதிரி ஸ்பீடாக வந்துன்னு தான் இருக்கும். இப்போ அந்த மாதிரி தான் இவங்களுக்கான ஆபத்து நெருங்கி நெருங்கி வந்துட்டு இருக்கு. இதை எப்படி சமாளிக்க போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது இது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட தெரிஞ்சுக்க போகிறோங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம பாபு இருக்கார்ல, அவர் எந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நாகு ஃபஸ்ட்டு சூழ்ச்சிக்காரியாக தான் இருந்தால், எல்லாரையும் சூழ்ச்சி பண்ணி எப்படி மயக்கிறது, எப்படி அவங்கள அழிக்கிறது ஒழிக்கிறதுன்னு சூழ்ச்சியில் தான் இருந்தா. ஆனால் அவளும் திருந்திட்டா, வாழ்க்கையில் எப்படி எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியோட பாசத்தை பார்த்து மல்லியோட நிலைமையை பார்த்து ரொம்பவே மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லிக்காக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாவே மல்லிக்கு சப்போர்ட் பண்ணிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா தான் இருக்குது. எப்படியோ ஒன்று குடும்பம் சந்தோஷமா இருந்தால் போதும்டா, வாழ்க்கையில சந்தோஷம்னு ஒன்று இருந்தாவே வாழ்க்கை வேற லெவலில் கும்முன்னு ஜம்முன்னு போயின்னு இருக்குங்க. அதை விட்டு நாம இருந்தோன்னா அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஐயோ இப்படி ஆச்சு ஐயோ அப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தோம்னா நம்ம வாழ்க்கையும் ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கும், அவங்க வாழ்க்கையும் நாசமாக போயிடும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.